அங்கே இருக்கிறது என் மருமக பொண்ணு, மருமகளாகிய மகள்.
ஆ ஆக்சுவலா மாமியார்கள் பொதுவாக கூட்டு குடும்பமா இருக்கணும், தனி குடித்தனம் ஏன் வீட்டை பிரிக்கிற எல்லாம் பேசுவாங்க. நீங்க ஏன் தனி குடித்தனம் பேருங்கிறீங்க?
அதாவது வந்துங்க சார், எங்கள் பையன் வந்து ஃபைனான்ஸில் இதில் இருக்கார். ஒர்க்கை வந்து ஃபைனான்ஸு.
ஆ
அதில் வெளியில் லைனுக்கு போயிடுவார்.
ஆ
மாதத்துலேயே ஒரு அஞ்சு நாள் தான் வீட்டுக்கு வருவார் பையன்.
ஆ
மருமகள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நாலு வருஷம் ஆச்சு.
ஆ
இன்றைக்கி வரைக்கும் அவங்கள நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். அமௌண்டெல்லாம் அனுப்புகிறாங்க, வர என்னோடய அக்கௌண்ட்டில் தான் எல்லாம் வருது. ஃபேமிலி ரன் பண்ணுறது எல்லாமே நாங்கள் தான். அந்த குழந்தைக்கு வந்து பாட்டியாக என்ன தேவையோ அதை என்னால் செய்ய முடியும்.
சரி.
மாமியாராக என்ன தேவையோ அது செய்ய முடியும்.
சரி.
ஒரு கணவராக அந்த பொண்ணுக்கு என்ன தேவையோ அதை செய்ய முடியாது.
சரி.
குழந்தைக்கு அப்பா வேணுங்கும் போது என்னால் செய்ய முடியல. ரொம்ப அது மன உளைச்சல் ஆகுது.
என் ஹஸ்பண்டை விட என் மாமியார் தான் என்கிட்ட டைம் எடுத்து பேசுறது பண்றது எல்லாமே.
ஓகே.
நைட் அவர் வந்தாலும் கொஞ்ச நேரம் தான் பேசுவாங்க. ஆனா என்னோட கஷ்டம் எதா இருந்தாலுமே நான் ஃபர்ஸ்ட் அவங்க அவங்க கிட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க தான் கூட நின்று என்னை பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு டெலிவரி டைம்ல எங்க அம்மாவும் என் சொந்த பந்தம் யாருமே வரல. அவங்க ஒருத்தவங்க தான் தனியா நின்று என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதனாலே நான் தனியா போக மாட்டேன், அவங்க கூட தான் இருப்பேன்.
அதனால தாங்க சார் நான் வருத்தப்படுறேன். தான் கணவர் வந்து வீட்டுக்கு வரணும். பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக குழந்தையும் மனைவியும் பார்க்கணும்ல.
இல்லம்மா.
அவங்கள என் மருமகளாக பார்க்கல, என் பொண்ணாக பார்க்குறேன். அவங்க மூணு பேரும் சேர்ந்துருந்தாவே என்னுடைய சந்தோஷங்க சார்.